வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிராம உதவியாளர் பணி நியமனம் 2024க்கான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் வந்து பார்க்க இருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு தகுந்தாற்ப ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிராம உதவியாளர் பணி நியமனம் வந்து பார்த்தீங்கன்னா 2024 அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2299 காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டது இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு இவ்வளோ நாள் ஆகுது. ஸோ இது எப்போ வரும், எந்த எக்ஸாம் ஆனது, ஸோ இதோட குவாலிஃபிகேஷன் பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து 5ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் இருந்தாவே போதும். ஸோ இதுவரையும் 2020க்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த போஸ்டிங் எல்லாமே A to Z வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேர்வு எதுவுமே வைக்கல. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி ஒரு வகையில் தான் எடுத்தாங்க. ஃபஸ்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி தான் எடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியிடங்கள் எல்லாமே A to Z வந்து பார்த்திங்கன்னா தேர்வு இன்டர்வியூ மூலியமாக தான் எடுக்கிறாங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதுமான, அதாவது 2025க்கான காலி பணியிடங்களை 2024 ஸோ இதையோடு இணைக்கப்படும். ஸோ ஆல் அதாவது ஓவர் எல்லா 38 மாவட்டங்களோட வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 11,100 ரூவா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஹை சேலரின்னு பார்க்குறப்ப வந்து 35,100 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதாவது இன்றைக்கி இரவு இல்லை நாளை ஸோ இந்த அப்டேட் ஆனது கண்டிப்பாக அப்டேட் பண்ணப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அரசு பொறுத்தளவுக்கு ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. பட் ஆனால் ஒரு சில காரணங்களால் டிலே பண்ணிடுறாங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டிலே பண்ணுறதுக்கான சான்சஸ் கிடையாது அப்படின்னு தான் பார்ப்போம். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம புதுச்சேரி மாவட்டத்தை புதுச்சேரி ஸ்டேட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கான அறிவிப்போம். ஸோ உடனடியாக அந்த மாவட்டத்தில் இருக்கிற விட்டுருக்காங்க அப்படின்றதுனால ஸோ இந்த அப்டேட் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது நம்பப்படலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த அப்டேட்டை பொறுத்தளவுக்கு எல்லாருமே தயாராகுங்க. இதுக்கு முழுக்க முழுக்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் இம்பார்ட்டன்ட். அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்றப்ப நீங்கள் அதாவது நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணியிடம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எங்கே விருப்பப்படுதோ அங்கே தான் போடுவாங்க. ஸோ அதனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச அப்புறம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பணி நியமனமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக எல்லா அட்ரஸ்ஸு அதே மாதிரி உங்களோட பர்த் சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.